ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்க்கலாங்க. இந்த பீன்ஸ் காயை வச்சுட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் வந்து எந்த விதமான பொடியும் நான் வந்து சேர்க்கலை. அதே சமயம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களும் காய்கறி வந்து நல்லா சாப்பிட்ட ஒரு ஃபீலிங் நமக்கு இருக்கும். இது வந்துட்டு ரச சாதம், சாம்பார் சாதம், அதுக்கு கூட நம்ம இந்த பொரியல் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு சமையல் தாங்க இன்றைக்கி. வாங்க இப்போ பார்க்கலாம். வெங்காயம் ஒன்று பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸும் பார்த்திங்கன்னா நல்லா சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். வாங்க இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். சட்டுன்னு பீன்ஸ் வாங்கிட்டு வந்து இதை வந்துட்டு செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தியாக இருக்குங்க. எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் சூடானோடனே கொஞ்சமாக வந்து கடுகு உளுத்த பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வெடிக்கட்டும். கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வெட்டி வச்ச வெங்காயத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். ஈஸியான பொரியலுக்கு வந்து சொல்லலாம், அந்த அளவு வந்து டேஸ்ட்டாகவும் இருக்குங்க இது. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். இது மட்டும் இல்லாமல் நிறைய ரெசிபி வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது. ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ வந்து பீன்ஸை வந்து சேர்த்துட்டு நல்லா கிளறி விடலாம். அதிகமாக தண்ணி வந்து விட்டுற வேண்டாம். பீன்ஸ் காய் வேகிற அளவுக்கு அடுப்பையும் சிம்மில் வச்சுட்டு தண்ணி வந்துட்டு கொஞ்சமாக தெளித்து விடலாம் காய் வேகிறதுக்கு. இப்போ மெயினாக அரைக்கிறதுக்கு வந்து என்னென்ன சேர்க்குறேன் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். தேங்காய் எடுத்துருக்கிறேன். தேங்காய் கூட பார்த்திங்கன்னா ஜீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஜீரகம் அப்படி இல்லைன்னா சோம்பு கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா 2 பல் பூண்டு, வெள்ளை பூண்டு வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். ஏன்னா இது டேஸ்ட்டு வந்துட்டு அது இன்னுமே நல்லா இருக்கும். அப்புறம் 2 பச்சை மிளகா. இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட வேண்டாம். மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் வச்சு வதக்கி எடுக்கலாம். தேங்காய் சேர்த்து நம்ம கொஞ்ச நேரம் வதக்கி விடும்போது இது சீக்கிரம் கெட்டு போகாது. பாருங்கள், பார்க்குறதுக்கே உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது. இது வந்து ரசம் கூட சாப்பிடும்போது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் வந்து இன்றைக்கி ரசம் கூட இந்த பொரியல் வந்து பேக் பண்ணிட்டேன். ஒரு சாப்பாடு மட்டும்தான் வந்துட்டு பீன்ஸ் வந்துட்டு பொரியல் கூட சாதத்தை வந்து போட போகிறேன். பாருங்கள், சாதம் போட்டு கிளறி விட்டாச்சு. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கடைசியாக கொத்தமல்லி தழை கூட தூவிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். லஞ்ச் பாக்ஸும் பார்த்திங்கன்னா பேக் பண்ணியாச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னுமே இந்த மாதிரி ஒரு ஈஸியான வீடியோலாம் வந்துட்டு உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். போட்ட வீடியோவும் தயவு செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.